ஆரணியில் 13 கோடி 22 லட்சம் மதிப்பீட்டில் சுமார் 5785 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். tiruvannamalai மாவட்டம் ஆரணி டவுன் கோட்டை வீதியில் உள்ள கலைஞர் நூலக மைதானத்தில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஆரணி எம்பி தரணிவேந்தன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் எ.வ.வேலுவுக்கு திமுக சார்பில் பூரண கும்ப மரியாதை செலுத்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக கோட்டை மைதானம் அருகில் சார்நிலை கருவூலம் அலுவலகம் 1 கோடியே 26 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் கலைஞர் நூலக மைதானத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் தமிழக அரசு திட்டங்கள் பற்றிய கண்காட்சியையும் பார்வையிட்டார். மேலும் வருவாய்த்துறை சார்பில் 2748 பயனாளிகளுக்கும், ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் 113 பயனாளிகளுக்கும், தோட்டக்கலை சார்பில் 51 பயனாளிகளுக்கும், பல்வேறு துறைகள் சார்பில் 13 கோடியே 22 லட்சம் மதிப்பீட்டில் 5785 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் எ.வ.வேலு வழங்கினார். இதில் சட்டசபை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, எம்எல்ஏக்கள் ஓ. ஜோதி, மூ. கிரி மற்றும் கோட்டாட்சியர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் திரளாக பங்கேற்றனர்.